இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான இறுதி இந்த 3 மாத பலாபலன்கள். இந்த இறுதி 3 மாதத்தில் குரு பெயர்ச்சி நடக்குது, குரு வக்ரம் இருக்குது, குரு அதிசாரத்தில் அந்த நடக்கிற அம்சம் உண்டு. சனி இதில் சனி வக்ரம் பெற்ற சனி வக்ர நிவர்த்தியும் இருக்குது. உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை சஞ்சாரம் செஞ்சு சந்திரமங்கல யோகம் கொடுக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் 3 மாதத்தில் தவறவிட்ட அனைத்து வாய்ப்புகளும் பிடிக்கக்கூடிய, சுயமாக சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்த முடியாமல் காம்படிஷன், ஒரே நெருக்கடி. அப்போ எது சொன்னாலும் ஒருத்தங்க குறை சொல்கிற மாதிரி இருந்தது, ஏன்டா அப்படிங்கிற மாதிரி வெறுப்பாக இருந்தது. இப்போ உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வரும், ரெஸ்பெக்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தது, தொழில் ரீதியாக சிக்கல்கள், கவர்மெண்ட் சம்மந்த டாக்குமெண்டேஷன் அத்தனையும் சரி செய்ய நல்ல காலம் பிறந்திருக்கு. இப்போ தொழிலை விருத்தி பண்ணக்கூடியது, பட் லீகலாக பண்ணணும். ஒரு சிலருக்குலாம் ஜிஎஸ்டி ஃபைல் இஷ்யூஸு, டாக்குமெண்ட்டு இதெல்லாம் நிறையா இருந்தது. சிறு தொழிலிருந்து பெருதொழில் வரைக்கும் தொழிலை வளர்ச்சி பண்ணக்கூடியது. ஒன்றை இன்னொன்றாக இன்னொன்று பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுல ஐடியாஸ் வந்திருக்கும். அது பண்ணலான்னா நிச்சயமாக பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. தொழிலை விருத்தி பண்ணுங்கள், தவறு இல்லை. சுப செய்திகள் பார்த்திங்கன்னா என்னென்னா, ஒரு தொழில் ரீதியாக, திருமண ரீதியாக எல்லா ரீதியும் சுப செய்தியாக அடிக்கடி பயணங்கள் இருக்குங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தீங்க, திருப்பி ஒரு 10 நாள் கழிச்சு திருப்பி அதே ஊருக்கு போவீங்க, திருப்பி அதே ஒரே ஊருக்கு மீண்டும் மீண்டும் போகக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் Vijayakumar. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான இறுதி இந்த 3 மாத பலாபலன்கள். இந்த இறுதி 3 மாதத்தில் குரு பெயர்ச்சி நடக்குது, குரு வக்ரம் இருக்குது, குரு அதிசாரத்தில் அந்த நடக்கிற அம்சம் உண்டு. சனி இதில் சனி வக்ரம் பெற்ற சனி வக்ர நிவர்த்தியும் இருக்குது. உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை சஞ்சாரம் செஞ்சு சந்திரமங்கல யோகம் கொடுக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் 3 மாதத்தில் தவறவிட்ட அனைத்து வாய்ப்புகளும் பிடிக்கக்கூடிய காலகட்டம். இதை பற்றி புதுசாக பேசுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விருச்சிக ராசி லாஸ்ட் ஒரு 4-5 மாதமாக ரொம்ப பாவங்க. ஒரு சட்டை சொன்னோன்னே நாங்கள் ரொம்ப நாளாக பாவமாக தான் இருக்கோம் அப்படின்னாங்க. ஏன்னா இந்த ராசி பாதகஸ்தானத்தில் செவ்வாய் மாட்டி நீச்சமாக இருந்தார். ரைட், அடுத்தது கேதுவின் பிடியில் இருந்தது. புதன் வீட்டுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, புதன் வீட்டில் பகை வீடு, 12வது சுக்கிரன் வீடு தான், ஆனால் விரயத்தை கொடுத்தார். இந்த கான்செப்டில் போய் இப்போ அப்பாடா அப்படின்னு வர அம்சத்தை இருக்குது. முதல்ல விருச்சிக ராசி தன்னம்பிக்கை மிக்க ராசி. எவ்வளோதான் சூழ்நிலை வந்தாலும் மீண்டும் மீண்டும் வந்து போராட்ட குணமும் முயற்சியும் இருக்கும்.
இவங்களுக்கு பேச்சு திறமை சாதுர்த்தியம் உண்டு. ஃபஸ்ட்டு விஷயம் ஒன்றுனா பார்ப்போம். முதல்ல இந்த இறுதி மாதத்தில் 3 மாதத்தில் ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் உங்களுக்கு குரு பலன் கிடைக்குதுங்க. குருவார்க்க கோடி நன்மை. குரு உங்கள் ராசி 3ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். மனசு தெளிவாக இருக்குது. அதாவது கலங்கிய நீரில் எதுவுமே தெரியாமல் மனசு தெளிவாகும். ஃபஸ்ட்டு எண்ணங்கள் நல்லபடியாக இருக்கும். அப்போ அனைத்து செயல்களும் சக்ஸஸ் ஆகும். சுப செய்திகள் வருகிற காலகட்டங்கள். நல்ல நல்ல குருமார்கள் அனுகிரகம் உண்டு, இறை அருள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டது எப்படின்னு பார்ப்போம். ராசி அதிபதி 6ஆம் அதிபதி ஆட்சி பெறும் காலகட்டத்தில் குருவார்வை இருக்கும். வேலையில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை இருக்கும், ஒரு சேஞ்சிங் பாயிண்ட். அதாவது குறிப்பாக நவம்பர் டிசம்பர் பக்கம்லாம் நடக்கும். அது கொஞ்சம் அந்த ஜாபு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் டிசம்பரில் ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு போகணும், உன்னை விட்டு விட்டு போகக்கூடாது. அது மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா டிசம்பரில் அப்புறம் ஒரு சில ஃபாரின் வேலைக்கெலாம் டக்குன்னு ஸ்டக் ஆயிரும். அதனால் வேலையில் ஒரு திருப்புமுனை இருக்குது. ப்ராஜெக்ட் மாற்றுறது, இல்லை கம்பெனி மாற்றுறது, ஏதோ ஒரு சேஞ்சிங் பாயிண்ட்டாக இருக்கும். இதன் மூலம் அடுத்த வருகின்ற வருடத்துக்கு நல்லபடியாக இருக்குது. வேலையில் எதிரிகள் விலகுறாங்க. ரொம்ப நாளாக பற்றி இந்த ராசிக்காரங்க தன் சுயமாக சிந்திக்கும் திறனை வெளிப்படுத்த முடியாமல் காம்படிஷன், ஒரே நெருக்கடி. அப்போ எது சொன்னாலும் ஒருத்தங்க குறை சொல்கிற மாதிரி இருந்தது, ஏன்டா அப்படிங்கிற மாதிரி வெறுப்பாக இருந்தது. இப்போ உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ட் லெவல் வரும், ரெஸ்பெக்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் செஞ்ச ஒர்க்கே திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணது இந்த ராசி தான். ஆல்ரெடி செஞ்ச வேலையை திருப்பி இப்போ அதெல்லாம் மாறுகிற காலகட்டம். வேலையில் நல்லபடியாக இருக்குது பாருங்கள். ஆனால் வேலை மாறுதல் பண்ணும்போது ரிஸ்க் எடுக்கிறேன்னு வேலையை விட்டுட்டு செக் பண்ணக்கூடாது. இந்த கால சூழ்நிலை இந்த ராசிக்கு தசாபுக்தியை மற்றதும் பார்க்கணும். பட் கோச்சாரத்தில் சொல்கிறோம், கவனம். ரைட். அடுத்து பிஸ்னஸ் சம்மந்தம், பிஸ்னஸ்க்கு யோகங்க. உங்கள் ராசியில் 10இல் பாவியாவது இருக்கணும். ஏன் பாவியே இருக்குது அப்படின்னு கேது பகவான் இருக்கார். சூரியன் நல்ல நல்லது சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. பிஸ்னஸில் அதீத வளர்ச்சி உண்டு. அப்போ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இருக்கலாம். வேறு புது நபர்கள் அறிமுகங்கள், கூட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. கூட்டுனா பார்க்கணும், தசாபுத்தியும் சேர்த்து தான் பார்க்கணும். அதனால் கூட்டு சம்மந்தப்பட்டதில் வரும். இது ரொம்ப நாளாக ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்து, தொழில் ரீதியாக சிக்கல்கள், கவர்மெண்ட் சம்மந்த டாக்குமெண்டேஷன் அத்தனையும் சரி செய்ய நல்ல காலம் பிறந்திருக்கு. இப்போ தொழிலை விருத்தி பண்ணக்கூடியது, பட் லீகலாக பண்ணணும். இந்த ஒரு சிலருக்குலாம் ஜிஎஸ்டி ஃபைல் இஷ்யூஸு, டாக்குமெண்ட்டு இதெல்லாம் நிறையா இருந்தது. சிறு தொழிலிருந்து பெருதொழில் வரைக்கும் தொழிலை வளர்ச்சி பண்ணக்கூடியது. ஒன்றை இன்னொன்றாக இன்னொன்று பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுல ஐடியாஸ் வந்திருக்கும். அது பண்ணலான்னா நிச்சயமாக பண்ணக்கூடிய காலகட்டம் உண்டு. தொழிலை விருத்தி பண்ணுங்கள், தவறில்லை. ஆனால் இந்த ஐப்பசி மாதத்தில் அகலக்கால் வைக்காமல் கால்குலேட்டிவ் பண்ணி பண்ணணும். உங்களுக்கு கார்த்திகை மாதத்துலேருந்து நல்லபடியாக இருக்கும். ஆகம் நல்ல காலம் பிறந்திருக்குது. தொழிலை வாழ்த்துக்கள்.
இப்போ இந்த ஒரு பாயிண்ட் ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ட்ரை பண்ணலான்னா பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது சார், அது சால்வ் ஆகாமல் அது சால்வ் ஆக வாய்ப்புண்டு. கடன் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் கடன் லோன் அப்ளை பண்ணது, லோன் விஷயம், லோனை அடைக்கவும் வாய்ப்புண்டு, கடன் வாங்கவும் வாய்ப்புண்டு பண்ணலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் மைண்டில் வரும். நிறைய பேர் இந்த வண்டி வாங்குறதுக்கு ஃபாரின் பிராண்டட் வாங்குறேன், அது வாங்குறேன், பைக் வாங்குறேன்னு நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. ஆல்ரெடி கட்டின வீடு, ஒரு சில கட்டின வீடு வாங்கி இடித்து ஆல்டர் பண்ணுற அம்சம் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயம் மட்டும் பார்க்கும்போது புது வீடா பழைய வீடா, எந்த ஏரியாவில் வாங்கணும், யார் பேரில் வாங்கணும், இந்த காலகட்டம் கரெக்டாக அப்படிலாம் பார்க்கணும். பட் ஏதோ ஒரு அசட்டு வரப்போகுதுங்கிறது நிச்சயமாக சொல்லலாம். இந்த குரு பயிற்சி வந்த உடனே, இந்த அக்டோபர் 18க்கு மேலே வந்த உடனே என்ன ஆகும்னா திருமண காலகட்டமாக மாறிடும். அப்போ திருமணம் ஆல்ரெடி ஆனவங்க கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிச்சிடும், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இது ஆல்ரெடி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. ஒரு சில இரண்டாவது திருமணம் வரைக்கும் போயிருக்கும், அவங்களுக்கும் திருமணம் ஆக மொத்தம் முதல் திருமணம், மறுமணம் அனைத்துக்குமே மறுக்கப்பட்ட மனம் கூட திருமணமாக மாறுகிற காலகட்டமாக வந்தாச்சு. திருமண வாழ்க்கையில் அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக தன்னால் ஏன் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்காக நல்ல விடை கிடைக்கிறது. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்டது ஒன்று முக்கியமாக பார்க்கணும். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தில் ராகு கேது இருக்குது. அப்போ ராகு கேது அச்சுக்கு மையப்புள்ளியில் லக்னம் ஏழாம் இது மாட்டியிருக்குன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. அது ரொம்ப டீப்பாக புரியும். அதனால் ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கங்க சிம்பிளாக. அப்போ டவுட் வரும், எங்கள் ராகு கேது பரிகாரம் ஏன் சார் நாங்கள் எங்கே சார் பண்ணணும் அப்படின்னு. ராகு கேது மையச்சு, இது ரொம்ப சூட்சமத்தை சொல்லுவோம். அப்போ ஒரு ஏதோ ஒரு கோயில், அதுக்குள்ள கோயில் ஸ்தலத்துக்கு போயிட்டு வரும்போது நிச்சயமாக வரன் வரும். இப்போ ஒரு சில வரன்லாம் பாருங்கள், ஆல்ரெடி வரன் பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு ரீசனுக்காக வேணான்னு இருக்கும், திருப்பி ரிப்பீட் ஆக வாய்ப்பு உண்டு, அதே வரன் வரும். ஏன்னா உங்களுக்கு வக்ரம் பெற்ற குரு பார்வை செலுத்தும் உங்கள் ராசியை பார்க்கும் பொழுது தவற விட்டதெல்லாம் மீண்டு வரும். இது பணமாக இருக்கும், திருமணமாக இருக்கும். அந்த வரனை திருப்பி பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. ரைட். சுப செய்திகள். சுப செய்திகள் பார்த்திங்கன்னா என்னென்னா, ஒரு தொழில் ரீதியாக, திருமண ரீதியாக எல்லா ரீதியும் சுப செய்தியாக அடிக்கடி பயணங்கள் இருக்குங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தீங்க, திருப்பி ஒரு 10 நாள் கழித்து திருப்பி அதே ஊருக்கு போவீங்க, திருப்பி அதே ஒரே ஊருக்கு மீண்டும் மீண்டும் போகக்கூடிய ஒரு அம்சம் இருக்குது. தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்கும் காலகட்டம். அப்போ லேப்டாப்பாக இருக்கலாம், மொபைல் ஃபோனாக இருக்கலாம், புதுசு வாங்க போகிறீங்க, அப்கிரேட் பண்ண போகிறீங்க அப்படின்னு தைரியமாக சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தைகள் பாயிண்ட் ஆஃப் வியூ பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி 10ல் இருந்து வக்கரம் பெறும் காலகட்டத்தில் பொதுவாக நிறைய பேர் பார்த்திங்கன்னா 2 5 அங்கே இருக்குது. நிறைய பேர் குழந்தையை தத்து கொடுத்து எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. தத்து கொடுத்து எடுக்கும் காலகட்டத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா 2 9 ஸ்தானம் வரும்போது அந்த ஏன்னா உச்சம் பெறும் காலகட்டத்தில் அந்த பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எந்த முயற்சியும் சக்ஸஸ் ஆகும். சார், என் குழந்தைய ஃபாரின் அனுப்பி படிக்க வைக்கணும், என் குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸில் பண்ணணும், மியூசிக், இந்த மாதிரி நிறைய விருச்சிக ராசி தன் குழந்தைய நீச்சல் பழக்கிறது, டிரைவிங் பழக்கிறது கரெக்டான நேரமாக இருக்குது.
அப்போ இதெல்லாம் பார்க்கலாம். ஒரு சிலர் குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பெரும் பணங்கள் வெளியே கொடுத்துட்டு எப்போ வரும், வருமா வராதா, அதாவது கடன் வாங்கினது அமைப்பும் உண்டு. கடன் கொடுத்துருந்தா சொந்தத்தில் கொடுத்துட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ பணத்தை சிறுக சிறுக முழுசாக பெருத்தொகையில் சின்ன சின்னதாக வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நகை வாங்கும் யோகம். இன்றைக்கி அந்த நகை வாங்குகிற யோகம்னு சொன்னால் எல்லாருமே இவ்வளோ ரேட்டுக்கு, பட் நிச்சயமாக டிசம்பர் ஒட்டிலாம் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குங்க. நவம்பர் டிசம்பரில் ரேட்டு கொஞ்சம் குறைய வாய்ப்புண்டு. ஒரு ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு சின்ன அளவு இப்போ வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். ஆக மொத்தம் இந்த இறுதி 3 மாதத்தில் நிறைய மாறுதல் நடக்கும். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. தன்னம்பிக்கையை மட்டும் தளர விட்டுற வேண்டாம். முயற்சி செய்துக்கிட்டே இருங்க. உலகம் எப்படி இருக்குன்னு பார்த்து வாழ வேண்டாம். உலகமே நம்மளை பார்க்கும் போல் வாழக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்குது. நிச்சயமாக வெற்றி பெறும் சூழ்நிலை உண்டு. இந்த ஹெல்த் இருக்குது. பட் மாணவர்கள் ரீதியாக நிறைய பேர் வெளிநாடு ஓகே, ஹாஸ்டல் தங்கி படிக்கிற யோகம். வீட்டில் உட்காந்து கொஞ்சம் படிப்பு வரலைன்னா கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வந்து படிங்கன்னா 4ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது குடும்பத்தில் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கும். நிறைய பேர்த்து நிறைய பேரண்ட்ஸுக்கு நான் சொன்னேன், விருச்சிக ராசி இருக்கிற பசங்களை டியூஷன் அனுப்பிடுங்க, வெளியேந்து படிச்சுட்டு வரட்டும்னு. Health point of view, health சம்மந்தப்பட்டதில் மட்டும் ஆரம்பத்தில் இது இந்த ஐப்பசி மாதத்தில் இந்த கொஞ்சம் கொஞ்சம் விரய காலகட்டமாக இருக்கிறது. விரயம் அப்படின்னா மருத்துவ செலவாக இருக்கலாம், ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அந்த மாதிரி விரயம் இருக்கிற மாதிரி இருக்குது. பட் அதுக்கப்புறம் டெவலப் ஆகிறது. அதனால் ஏதோ சின்ன சின்ன செக்கப், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டதெல்லாம் டக்குன்னு கொஞ்சம் போய் போய் பாருங்கள். இது பார்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மனசு தான் மருந்து உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி சந்திரன் வலிமைக்கும் இதற்கான நீச்சபங்க ராஜயோகமாக மாறும். நல்ல காலம் பிறந்து விட்டன. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.